அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்கள். ஆனந்தம் எனும் உயிர் சக்தி பரம்பொருள் ஈசன் பிரபஞ்ச சக்தியானது ஒவ்வொரு ஜீவாத்மாவிற்கும் மனித பிறவியை தந்ததற்கான மூல காரணம் ஒன்றே ஒன்றுதான். ஆனந்தம் என்கின்ற உயிர் சக்தியை உணர்வதற்காக. மனித பிறவினால் மட்டும்தான் உயிர் சக்தியின் இருப்பான ஆனந்தத்தை உணர்ந்து ஆனந்தத்தில் லயமாகி ஆனந்த சுகத்தை அனுபவிக்க இயலும். எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகளுக்கு பிறகு உருவாகிய மனித சரீரத்துக்கு பிறகு அடுத்த சரீரத்தை இறைவன் படைக்கவில்லை. ஏன்? காரணம், மனித சரீரமானது உயிர் சக்தியான ஆனந்தத்தை உணரத் துவங்குவதினால், ஆனந்தத்தை உணர்வதினால் அடுத்த பிறவியை படைப்பதில்லை. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மனித பிறவி எடுத்ததே உயிரின் சக்தியான ஆனந்தத்தை உணர்வதற்காக மட்டுமே. அதனால தான் எல்லா விஷயத்திலும் சந்தோஷத்தை எதிர்பார்க்கின்றார்கள் மனிதர்கள். இதை முழுமையாக சொல்ல வேண்டுமென்றால் ஆனந்த உணர்வு, உயிர் சக்தியின் ஆனந்த உணர்வை அனுபவிப்பதற்காக தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அதை உணருங்கள். ஆனந்தத்தை உணர்ந்து வாழ்வதை உணருங்கள். வாழ்க்கை இனிமையாக மாறும். வாழ்வு முழுவதும் சுகத்தை அனுபவிப்போம். ஆனந்தத்தை உணர்ந்து ஆனந்தமாக வாழுங்கள்.